அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பலன் தரும் பரிகாரங்கள் அப்படிங்கிற வகுப்பை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது பணம் தரும் பரிகாரங்களும் கூட. ஸோ இந்த பலன் தரும் பரிகாரங்கள் பதினெட்டாம் தேதி துவங்க இருக்கிறது. நம்ம அன்பர்கள் யாராவது ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கடைசி வாய்ப்பாக இன்று நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அருமையான செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானை வழிபடுங்கள். செவ்வாய் தேடினாலும் கிடைக்காது, முருகப்பெருமான் தேடினாலும் கிடைக்க மாட்டார். பக்கத்திலே இருப்பார், ஆனால் கிடைக்க மாட்டார். முருகப்பெருமானை நல்லபடியாக வணங்குங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கட்டும். நீங்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ எம்பெருமான் சொக்கநாதரும் முருகப்பெருமானும் அருள் புரியட்டும். வாங்க நம்ம திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. இரவு பதினொன்று ஆறு வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். அதிகாலை எட்டு பதினாலு வரைக்கும் விஸ்கம்பம், விஸ்கம்பத்துக்கு யோகி நட்சத்திரம் பூசம், யோகி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி, பிரீத்திக்கு நான் கேரண்டி. பிரீத்தி நாமயத்துக்கு யோகி நட்சத்திரம் ஆயில்யம், யோகி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதிகாலை ஒன்று இருபத்தி மூணு வரைக்கும் கரசை சந்திரன், பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு இரவு பதினொன்று ஐம்பது வரைக்கும் பத்திரை கேது, பின்பு பவகரணம் செவ்வாய். வாஞ்சிநாதன் அவர்களுடைய நினைவு தினம். மறக்க முடியாத மாமனிதர்களில் வாஞ்சிநாதர் ஒருவர். ஒரு கலெக்டர் வந்து தப்பு பண்ணிட்டாருங்கிறதுக்காக, அதாவது ஆங்கிலேய கலெக்டரை ஓடும் ரயிலில் அவரை வந்து தண்டித்தவர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். ஸோ வாஞ்சிநாதனை போல் நல்ல உள்ளங்களெல்லாம் இருந்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி சுதந்திர நாட்டில் சுதந்திரமாக யூடியூப்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். வாஞ்சிநாதனின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்குவோம். வாஞ்சிநாதனை நமக்கு மீண்டும் நினைவுபடுத்திய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்குவோம். அன்பர்களே, அருமையான தேய்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமை இரண்டும் ஒன்றாக வந்திருக்கிறது. தேடினாலும் கிடைக்காத, தேடி தேடி அலைந்தாலும் பிடிபடாத ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால் முருகப்பெருமானை சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. உங்கள் குறைகளை அவனிடம் போய் சொல்லுங்கள். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு அவங்க மாமாக்கிட்டையும் சொல்லுங்கள், மச்சனங்கிட்டையும் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றட்டும். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, புதன், சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், கேது, ராகு, சந்திரன், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.